இலங்கையிலுள்ள அரசியல் கலாசாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதுள்ள ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்துக்கு ஏற்றினோம். ஆனால் அரசியல் கலாசாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமலும் எமக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கொழும்பு மறை மாவட்ட பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமிஞ்சையை எதிர்வரும் ஐந்து வாரங்களுக்குள் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
එක්නැලිගොඩ කියන මාධ්‍යවේදියාට මොකද වුනේ කියලා අපි කවුරුත් දන්නේ නැහැ. කීත් නොයාර් කෙනෙක් කෙනාට දසවද දීලා කරදර කරලා අනූනවයෙන් බේරුණා. ඒ මනුස්සයාට ඒ දේ කළේ කවුද? ඒවට යුක්තියක් අද නැහැ. ලසන්තා වික්‍රමතුංග කියන මාධ්‍යවේදියාට සිදු වුණු ඉතාමත් භයානක මරණය. මේ සියල්ලම පිටිපස්සේ හිටියේ දේශපාලන ලෝකයේ අපේ නායකයෝ. නමුත් ඒ කිසි කෙනෙක් ගැන කිසිම විදියකට යුක්තියක් ඉෂ්ට වුණේ නැහැ.
எக்னலிகொட, கீத் நோயார், லசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களுக்கு நடந்த அசம்பாவிதங்களுக்கு பின்னணியில் அரசியல்வாதிகளே இருந்தனர். அவர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் விடயத்திலும் இது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் புதிய கலாச்சாரத்தை ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காகத்தான் நாம் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்தோம். தற்போது உங்களிடம் உள்ள ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சட்ட திட்டங்களை திருத்துங்கள். அவற்றை திருத்துவதற்கு இனியும் காலவேளை தேவையில்லை. சட்டம் திருத்தப்பட வேண்டும் என கூறிக்கொண்டு இனியும் காலதாமதம் ஏற்படுத்தாதீர்கள். கடுவாப்பிட்டிய தேவாலயத்தில் வழங்கிய உறுதியை ஜனாதிபதி நிறைவேற்ற வேண்டும். இந்த விடயத்தில் சாட்சியங்களை மறைக்காமல் முறையாக விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை வழங்க வேண்டும். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள் பூர்த்தியாவதற்கு முன்னதாக நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமிஞ்சை கிடைக்குமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைய முடியும். இல்லையெனில் மீண்டும் வீதிக்கு இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்தார்.
අපි මේ රජය බලයට පත් කරන්නට කටයුතු කළේ ඒ ක්‍රමවේදය වෙනස් කරන්න. සමාජය පිරිසිදු කරලා සැබෑ ප්‍රජාතන්ත්‍රවාදී ශ්‍රී ලංකාවක් ගොඩනගන්නට කටයුතු කළා. මාසයකින් පමණ අපි මේ පාස්කු ප්‍රහාරයේ හයවෙනි සංවත්සරය සමරනවා. ඒ නිසා මේ හයවෙනි සංවත්සරයට කලින් අපිට මේ පිළිබඳව ගරුක සහ සාධාරණ සංඥාවක් ලැබුණොත් රජයෙන් අපි කැමති ඒ ගැන සතුටු වෙන්න. නැත්නම් ඉතින් අපිට සිද්ධ වෙනවා නැවත වරක් පාරට බහින්න. වෙන විකල්පයක් අපිට ඇත්තේ නෑ.